முதல்ல.
அது மாதிரி அண்ணா பேர், இந்த அண்ணா பேர்லாம் சொல்லுங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
பேர் வந்து வாகீஸ்வரன் விருத்தாச்சலம். இங்கே பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றுலேயும் சிறப்புடையதாக இந்த தலம் விளங்குது. சுவாமி வந்து விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அம்பாள் வந்து ரெண்டு அம்பாள் இங்கே, விருத்தாம்பிகை, பாலாம்பிகை, பெரிய நாயகி அம்பாள், இளைய நாயகி அப்படின்னு ரெண்டு அம்பாள். இங்கே பார்த்தீங்கன்னா விருத்த காசி, காசியை விட வீசம் பெரிது என்று போற்றக்கூடிய வகையில் விருத்த காசி க்ஷேத்திரம் அப்படின்னு போற்றப்படுது. இங்கே சிவபெருமான் வந்து மலையாக முதல் முதலாக தோன்றார். எதற்காகனா பிரம்மாவோட ஆணவத்தை வந்து போக்கணுங்கிறதுக்காக. மற்றும் நான்கு யுகங்கள், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்படி கலியுகம் பிறக்கிறப்ப பிரம்மா வந்து சிருஷ்டி பண்ணிட்டு இருக்கார். அப்போ பிரம்மாவுக்கு தான்கிற ஒரு எண்ணம் மனசில் தோன்றுறது. அந்த எண்ணத்தை போக்கணுங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து இந்த பூமியில் வந்து மலையாக தோன்றார். அப்போ பிரம்மாவுக்கு வந்து தன்னால் சிருஷ்டி பண்ண முடியாமல் ஒரு மலை எப்படி வந்து பூமியில் தோன்றித்து அப்படின்னு ஒரு யோஜனை. அந்த யோஜனை காலங்களே வந்து பல யுகங்கள் சொல்கிறாங்க.
ஓ,
அப்படி இருக்கிறப்ப சிவபெருமான் வந்து பிரம்மா தன்னை தன் தவற உணர்ந்து சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமான் தான் அப்படிங்கிறத உணர்ந்து சுவாமியை வேண்டார். உடனே அந்த மலையாகப்பட்டது பூமி உள்ள அப்படியே அமுங்கி சுயம்பு லிங்கமாக காட்சி அளிக்கிறார். அதான் சுவாமியோட முதல் இது விருத்தகிரீஸ்வரர். இந்த பூமியில் வந்து சுயம்புவாக தோன்றின முதல் இது.
கிரீஸ்வரர்.
அப்படி சுயம்புவாக தோன்றின லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கால அடுத்த காலகட்டங்களில் விபசத்து முனிவருங்கிற முனிவரால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு இந்த கோயில் திருப்பணியெல்லாம் செய்துக்கிறார். அது எப்படின்னா அந்த முனிவர் வந்து வரார். இந்த மணிமுக்தா நதியில் வந்து ஸ்நானம்லாம் பண்ணிட்டு ஜபத்தில் இருக்கார்.
ம்.
அப்போ சிவபெருமான் வந்து அசரீதியாக சொல்கிறார், இதேமாரி சுயம்புவாக நான் இங்கே இருக்கேன், இது வந்து எனக்கு கோயில் திருப்பணி செய்யுன்னு சொல்கிறார். உடனே திருப்பணி வேலைகளுக்காக வந்து பார்க்குறார். சுவாமியை இதெல்லாம் இது பண்ணிட்டு திருப்பணியை துவங்குறார். அப்போ அந்த வேலை செய்கிற கூலி வேலை செய்கிறவங்களாம் கூலியை கொடுக்கணும் இல்லையா, வேலை செய்ய ஆட்கள். அப்போ அந்த என்ன பண்ணுறதுங்கிறப்ப இங்கே ஸ்தல விருட்சம் வந்து வன்னி மரம்.
ஆ, பார்த்தோம்.
இந்த வன்னி தழையை வந்து பறித்து கூலியாக கொடுக்குறார் எல்லாருக்குமே இந்த முனிவர். இப்போ அவங்கவுங்க வேலை செய்த உழைப்பிற்கேற்ற ஊதியமாக அந்த தழை வந்து மாறிடுது. இந்த முனிவரால் முதல் திருப்பணி வந்து இந்த கோயிலுக்கு வந்து விபசத்து முனிவர் அவர் தான் முதல் திருப்பணி செய்கிறார். அப்படி அந்த வெண்ணெய் தழையை வந்து கூலியாக கொடுத்து அதை வாங்கினவங்க அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம்.
ம்.
அதுமாரி முதல் திருப்பணி வந்து இந்த கோயிலுக்கு ஒரு தான் செய்கிறார்.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போவும் ஆறாம் திருநாள் வந்து அந்த முனிவருக்காகவே சுவாமி வந்து காட்சி கொடுக்கறதுக்காக மாசி மகம் பிரம்மோற்சவம் ரொம்ப விமர்சையாக இருக்கும். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐந்து பஞ்சாட்சரம் சுவாமிக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அடிப்படையில் இது எல்லாமே ஐந்துங்கிற அடிப்படையில் செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் ஐந்து, பிரகாரங்கள் ஐந்து, கொடிமரங்கள் ஐந்து, தீர்த்தம் ஐந்து, தேர் ஐந்து.
ம்.
சுவாமிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நை நந்தி பகவானும் அஞ்சு இருக்கும்.
ஓ!
இதுமாரி எல்லாமே ஐந்தில் இருக்கும். அப்படி இந்த மாசி மகத்தில் ஆறாம் திருநாள் வந்து சிவபெருமான் வந்து நம்ம விருத்தகிரீஸ்வரர் வந்து இந்த விபசித்து முனிவருக்காக காட்சி கொடுக்கறதுக்காக வர்றார். அது வந்து பிரம்மோற்சவத்தில் ரொம்ப ஐதீக உற்சவம்னு ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடியது.
சரி, சரி.
இந்த பத்து நாள் திருவிழாவிலே ஆறாம் திருநாள் வந்து ரொம்ப விசேஷம். அது பார்த்தீங்கன்னா இங்கே சோமாஸ்கந்தர் வந்து ரெண்டு உண்டு, பெரிய நாயகர் சின்ன நாயகர்னு சொல்கிறது.
பார்த்தேன்.
பெரிய நாயகர் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் புறப்பாடு.
உள் பிரகாரத்தில் இருக்காரு.
ஆமாம், அவர் என்னத்துக்குன்னா இந்த நம்ம விபசித்து முனிவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காகவே அந்த வருஷத்தில் ஒரு நாள் சுவாமி வரார். இது ரொம்ப சிறப்பு. இங்கே அம்பாள் ரெண்டம்பாள் விருத்தாம்பிகை பாலாம்பிகைன்னு சொல்கிறது.
ஆ.
குருநமச்சிவாயருக்காக அமுது வேண்டி அம்பாளை பாடுறார். அப்போ அம்பாளே இளமையாக காட்சி கொடுத்து இளமையாக வந்து அமுது கொடுத்ததா வரலாறு. அதான் பாலாம்பிகை, இளையநாயகி பெரிய நாயகி அம்பாள்னு சொல்கிறது. மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கும் இல்லாத சிறப்பு அம்சம் நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆகம கோயில். நம்ம சைவாகமத்துக்கு இருபத்தெட்டு ஆகமத்திற்கும் இருபத்தெட்டு லிங்க ரூபமாக பிரதிஷ்டை பண்ணி முருகப்பெருமான் வந்து பூஜை பண்ணதாக ஐதீகம்.
பார்த்தேன். பூஜை பண்ண. ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா காமிகம் யோகஜம் சிந்தியம் காரணம் அஜிதம் தீப்தம் சூக்ஷ்மம் சஹசிரம் அம்சுமான் சுப்ரபேதகம் விஜயம் செய்வ நிஸ்வாசம் சுவாயம்போமதானலம் வீரம் ச ரௌரவம் செய்வ மகுடம் விமலம் ததா சந்திரஜானம் ச பிம்பஞ்ச புரோத்கீதம் லலிதம் ததா சித்தம் சந்தானஸ்பாரோக்தம் பாரமேஸ்வரமேவச்ச கிரணம் வாத்துலம் செய்வ அஷ்டாவிம்சதி சம். இருபத்தெட்டு ஆகமத்திற்கும் இருபத்தெட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி முருகப்பெருமான் வந்து பூஜை பண்ணதாக ஐதீகம்.
பூஜை.
அதனால தான் ஆகம கோயில்னு தனி சன்னதியே உண்டு.
பார்த்தேன். ம்.
அதுமாரி விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா ஆழத்து விநாயகர், பாதாள விநாயகர்னு சொல்கிறது. முருகருக்கு அறுபடை வீடுகள் உள்ள மாதிரியே விநாயகருக்கும் அறுபடை. அதில் நம்ம ஆழத்து விநாயகர் வந்து இரண்டாம் தலமாக விளங்குறார். அதுமாரி இந்த ஊரோட நாமம் வந்து விருத்தாச்சலம். தேவாரத்தில் திருமுதுகுன்றம், முதுமையான குன்று. சிவபெருமான் வந்து விருத்தம்னா பழமைன்னு ஒரு பொருள், முதுமைன்னு ஒரு பொருள். அதனால் முதுகுன்றம் அப்படின்னு வந்தவனேன்னு மூவராலையும் பாடல் பெற்ற தலம். ஆழ்வார் மாணிக்க வாசகரும் வந்து தரிசனம் பண்ணியிருக்கார்.
ஓ
அது பார்த்தீங்கன்னா திருவாதூர் புராணத்தில் சொல்கிறார்.
ஓ
சிதம்பரம் தரிசனம் பண்ணிட்டு விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம் வந்துட்டு திருவண்ணாமலை போனதாக அந்த வரலாற்றில் வந்து சொல்லியிருக்காங்க.
விருத்தாச்சலம்
அதனால் முனிவர்கள் நால்வராலையும் போற்றப்பட்ட தலம். எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணும்னு நம்ம சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
அம்பாள் வந்து முக்தி, அது முக்தி கொடுக்குறான்னு அண்ணா சொன்னார்.
அம்பாள் பெரியநாயகி அம்பாள் முக்தி வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து இங்கே முக்தி ஸ்தலம். இங்கே உயிர் உயிர ஆன்மா, அதாவது இங்கே நம்ம இந்த தலத்தில் உயிர் திறந்த ஆன்மாக்களுக்கு பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து தன் மடியில் கடத்தி தன் முந்தாய நிலையால் இளைப்பாற்றுறாளாம்.